ஆர்டிஸ்ட்டு ஒரு பெரிய உச்சத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க புதுசாக வர்றவங்க எல்லாரையுமே வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு இடம் கொடுத்து தான் பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்க பெரிய ஆர்டிஸ்டாகவே இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் தான் இவங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே பார்த்தாங்க.
ம்.
அப்போ முருகதாஸ் சார் சொன்னாராம், இது கலையரசனை கூப்பிட்டு பண்ணு கரெக்டாக இருக்கும்.
ம்.
அவர் தான் வந்து அவருக்கு மிஸ் ஆனதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு படம் சொன்னாப்புல. அதுக்கப்புறம் சொல்லலை. அதுக்கப்புறம் ஜெயிலரில் தான் கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டோடனே ஸ்பாட்டில் தான் எனக்கு அங்கே போய் தெரியும் என்ன சீனுங்கிறது.
ம்.
அப்புறம் நான் அதை பண்ணோடனே rajini சாரே நல்லா பண்ணுறாரு. அது மாதிரி ஒவ்வொரு படம் பெருசாக ஹிட் ஆகும் போது அதோட சப்போர்ட்டிங் கேரக்டரை பார்த்தா எனக்கு என்ன ஆசை இருக்குன்னா, நான் இதை பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் எல்லாம் பாராட்டுறாங்க எல்லா இயக்குநர்களும். ஆனால் வாய்ப்பு தர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஒன்று, நம்ம பிஸ்னஸ் ரீதியாக கொஞ்சம் உயர்ந்துக்கணும், அது மட்டும் தெரியுது.
ம். FilmFlick நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு சூப்பரான கெஸ்ட் தான் இருக்காங்க. இதற்கு தானே ஆசைப்படி பாலகுமாரா, கோலமாவு கோகிலா, rajini கூட ஜெயிலர் படம் வரைக்கும் இப்போ நடிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம கூட கலையரசன் கந்தசாமி தான் இருக்காரு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட எல்லாம் வந்து சேர்ந்து நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் கிடைக்கும் போது எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது?
ஃபஸ்ட்டு படம் ஆப்பர்ச்சுனிட்டின்னா நான் நேராக படத்தோட கேமரா முன்னாடி வரல.
ம்.
நான் அதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் பாயெல்லாம் இருந்திருக்கேன்.
ம்.
ஏறத்தாழ ஒரு 6-7 வருஷங்கள் 200 படங்கள் நான் நடிகர் சங்க ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம். ஓகே.
அப்படி தான் ஆரம்பிச்சிச்சு.
சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது நிறைய பேருக்கு வந்து நான் இது ஆகணும் அதாகணும் சினிமாவில் பெருசாக வரணும்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ
எனக்கும் அந்த ஆசை தான், இதாகணும் அதாகணும் பெருசாக வரணும்னு தான்.
அது என்னவா ஆகணும்னு இருந்துச்சு சார்?
என்ன ஒரு நல்ல நடிகனாக ஆகிறதுக்கான எல்லாத்தையுமே முதல்ல வளர்த்துக்கணும். அதை தான் நம்ம வந்து ஒரு பெரிய நடிகர்களுக்கு பின்னாடி இருந்து நிறைய படங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அதை தான் கற்றுக்கிட்டோம்.
ம்.
ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல நடிகனாக இருக்கணும். ஒரு எந்த ஒரு கதாபாத்திரத்தையும் அதை ஒரு சிறப்பாக பண்ணணும், அதில் ஒரு தனித்துவம் இருக்கணும்.
ம்.
அதை எப்படி உணர்ந்து ஒரு கதாபாத்திரத்தை சொல்லும்போது எப்படி அதை உணர்றோம், எப்படி அதை வெளிப்படுத்துகிறோங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும்.
ம்.
அது ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போவோம். அதுக்கு நம்ம எப்பயுமே தயாராகிக்கணும். இருக்கிறதுலே எப்பயுமே பெரிய ஆசை, பெரிய போராட்டம், பெரிய உழைப்பை தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம்.
ஓகே. இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரன் நீங்க ஃபர்ஸ்ட் தொடங்கின படம் அதுதானே?
அதுதான் கொஞ்சம் அடையாளம், என்னை ஒரு அடையாளப்படுத்துனது. அந்த அதில் ஒரு சீன் பண்ணியிருப்பேன்.
ம்.
அது வந்து அது 2 சீன். அது அதில் அது ஒரு நிறைய காமெடி அந்த எல்லாருக்கும்.
அது எந்த சீன் சார் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு மர்டர் நடந்துடும். நாங்கள் அது ஒயின் ஷாப்பில், அந்த ஒயின் ஷாப்பில் உட்காந்து நாங்கள்லாம் சரக்கு அடிச்சிட்டு இருப்போம்.
ம். ம்.
எங்களை வந்து போலீஸ் பிடிச்சிரும். இந்த மாதிரி அது நிறைய எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச காமெடியாக இருந்துச்சு.
இப்போ இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார் படத்துல பாத்தீங்கன்னா நீங்க vijay சேதுபதியை பாத்தீங்களா? அவர் கூட உங்களுக்கு சீன்ஸ் இருந்துச்சா?
இல்லை, அவர் கூட சீன்ஸ் இல்லை. அவர் கூட நடிச்சது பார்த்தீங்கன்னா நான் சூதுகவும் பண்ணேன். அதுக்கப்புறம் பண்ணையார் பத்மினியில் அது ஒரு மெக்கானிக் கேரக்டர்.
ஓகே.
அவர் கூட அந்த படம் தான் அவர் நல்ல காம்பினேஷனில் நிறைய சீன் இந்த மாதிரி நடிச்சதெல்லாம்.
ம் ம் அவர் கூட நடிக்கும்போது அது எப்படி இருந்துச்சு சார்? ஏன்னா வந்து பண்ணையாரும் பத்மினியும் பண்ணும்போது அவர் மிடில் ஏஜ் வளர்ந்துட்டு இருந்தாரு.
அப்போதான் வளர்ற
இப்போ வளர்ந்துட்டாரு, பிக் பாஸ்குள்ள எல்லாம் வராரு. ஸோ அவர் கூட இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நடிக்கும் போது?
நல்லா தான் இருந்துச்சு. அது ஒன்றும் பெருசாக இப்போ நடிச்சிருந்த இந்த இப்போ இருக்கிற அவர் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நான் அவர் கூட இன்னும் நடிக்கலை.
ஓகே
அதனால கம்பேர் பண்ணி சொல்றதுக்கு இது இல்லை. எல்லா ஆர்டிஸ்ட்டும் கூட அதுதான். இப்போ பொதுவாக ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒரு பெரிய உச்சத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க புதுசாக வர்றவங்க எல்லாருமே வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு இடம் கொடுத்து தான் பார்ப்பாங்க. அப்போதான் அவங்க பெரிய ஆர்டிஸ்டாகவே இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் தான் இவங்கெல்லாம்.
ஓகே. மேபி இப்போ நீங்க அவர் கூட நடிச்சீங்கன்னா அது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. சர்க்கார் படத்துலயும் நடிச்சிருக்கீங்க, யோகி பாபு சார் கூட இருப்பீங்க. ஸோ அந்த படத்துல நடிச்ச அனுபவம் பத்தியும் என்ன சீன் நடிச்சீங்கன்றதை பத்தியும் சொல்லுங்க சார்.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படம் நான் அதுக்கு முன்னாடி ரங்கூன் பண்ணேன்.
ம் ம்
ராஜ்குமார் பெரியசாமி அவர் வந்து முருகதாஸ் சாரோட அசிஸ்டண்ட்.
ம் ம்
அப்போது அந்த ரங்கூனில் நான் ஒரு 2 சீன் பண்ணியிருப்பேன். அதை பார்த்துட்டு முருகதாஸ் சார் வேலை நல்லா பண்ணுறாருயா அப்படின்னு சொல்லதா அப்போது நான் இயக்குனர்கிட்ட பேசும்போதெல்லாம் என்கிட்ட சொல்லுவார், சார் படம் பார்த்துட்டு உங்களை தான் சொல்லுவார் அப்படின்னு.
ம்
அந்த அதோட இதுதான் எனக்கு சர்க்காரில் கூப்பிட்டு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது இதை இது பண்ணார்.
ம்
அப்போ நானும் பவுன்ஸ் உட்காந்து போது அப்போ தான் அவர் வருவார், என் ஓட்டை போட்டது வேண்டாம் அப்படின்ட்டு.
ம்
அங்கே சரி அங்கே சும்மா அவர் ஏதோ ஒன்று கேட்பார், அதுக்கு நான் ஒன்று பதில் சொல்லுவேன். அப்புறம் யோகி பாபு பேசுவாப்புல.
ம்
அப்புறம் கடைசியில் நான் தான் அப்புறம் என்னப்பா இவ்வளோ பேசுகிற, இதெல்லாம் வச்சு உன் பாட்டு எடுத்து விடுறது என்னன்னு அந்த சாங்கு ஆரம்பிக்கும்.
ம் ம் ஓகே
அவ்வளோதான், சின்ன இதுதான். அவர் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சி பண்ணது தான். ஆனால் அதோட இதுதான் 1947 ஒரு பெரிய கேரக்டர். அதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஓகே. ம்
பார்த்துட்டே இருந்திருக்கும் போது அவங்க எங்கெங்கேயோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே பார்த்தாங்க.
ம்
அப்போ முருகதாஸ் சார் சொன்னாராம், இது கலையரசனை கூப்பிட்டு பண்ணு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
ம்
அது பொன்குமார் தான் அந்த டேரக்டர், அவருக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு கிடையாது. இவ்வளோ ஆமாம் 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 ஆமாம்.
முருகதாஸ் சாரே சொன்னாரா இவங்க பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு? ஓகே.
அதே அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் எல்லாட்டுமே சொன்னார். அதை இந்த கேரக்டருக்கு யார் சொன்னா தெரியுமான்னு கேட்டார்.
ம்
தெரியல சார்னா நான் தான் உங்களை சொன்னேன் அப்படின்னாரு.
ம்
அப்படியே கிடைச்சது அந்த வாய்ப்பு.
ஓகே. ஸோ அந்த படத்துல இருந்து கிடைச்சது தான் சர்க்காரா?
ஆமாம், அது ரங்கூன்லேருந்து ஆரம்பிச்சது தான் சர்க்கார், சர்க்கார்லேருந்து ஆரம்பிச்சது தான் 1947.
ஓகே.
ரெண்டாவது முருகதாஸ் சார் டீமில் எல்லாருக்குமே அவங்ககிட்ட என்னன்னா ஒரு ஆக்டிங்காக ஒரு விஷயம் இருந்தால் அவங்க நிறைய கவனிக்கிறாங்க.
ஓகே.
சார்கிட்ட உள்ள ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
ம். முருகதாஸ் சார் வந்து உங்க ஆக்டிங் எல்லாம் பார்த்து இப்போ அவரோட படத்துல நீங்க நடிக்கும் போது ஒரு சீனை நீங்க நடிக்கிறீங்கன்னா, ஏ செம்மையா நடிச்சடா, சூப்பரா நடிச்ச அப்படின்ற மாதிரி பாராட்டி இருக்காரா?
செம்மையாக நடிக்கிற மாதிரி சீன் இருந்தால் ஓகே, சும்மா நார்மலான சீனில் ஒன்றும் பாராட்டுற மாதிரி இல்லைல்ல.
ஓகே.
சீனும் நல்லா அந்த அளவுக்கு இருக்கணும். ஆனால் பொதுவாக நான் ரங்கூன் பண்ணப்போ அதான் சொன்னார். 1947 நான் பண்ணப்போ ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்து சொன்னார்.
ம்.
என் ப்ரெஸ் முன்னாடி எல்லார்ட்டுமே சொன்னார்.
ம். ஓகே. அதுக்கப்புறம் அவர் ஏதாச்சும் கூப்பிட்டு உங்களுக்கு பெரிய ரோல் கொடுக்குறேன் ஏதாச்சும் சொன்னாரா?
இல்லை சொன்னார், அதுக்கான நேரங்கள் இனிமே தான் வரும்.
ம். ஓகே. இனிமே கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நினச்சி தானே ஆகணும்.
ம்.
அந்த நம்பிக்கை தானே இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் உட்காந்துருக்கோம்.
கோலமாவு கோகிலால வந்து திரும்பவும் அதே yogi babu சார் கூடயே நடிச்சிருக்கீங்க.
யோகி பாபா ரொம்ப பிகினிங் முன்னாடி நாங்கள் வாய்ப்பு தேடுற காலத்துலேருந்து அது நான் என்ன கேட்கறதுக்கு நான் க்ளோஸ் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, நல்ல பழக்கம்.
நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா உங்களுக்கு? ம். ம்.
ஆஃபீஸ் போகிற காலகட்டங்கள்லேருந்து தெரியும்.
ம்.
நான் நிறைய இப்போ பண்ணியிருக்கேன். அவரு கூட காக்டெயில்னு ஒரு படம் பண்ணேன், கோலமாவு கோகிலா பண்ணேன், அட்டி பண்ணேன், சர்க்கார் பண்ணேன்.
ம். ம்.
அவரு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்ப ஸ்டேஜில் கூட்டாளின்னு ஒரு படம் அவருக்கு வந்தது தான்.
ம்.
அவர் தான் வந்து அவருக்கு மிஸ் ஆனதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு படம் சொன்னாப்புல. அதுக்கப்புறம் சொல்லலை.
ம்.
சரி, நானும் அவரை தொந்தரவு பண்ண விட்டுட்டேன். அவர் சொன்னதுதான்.
ம். ஓகே. yogi babu சார் கூட வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பாண்ட் இருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து அவருக்கும் நடிக்கிறீங்கல்ல, அதனால.
இல்லை, அது நம்ம அப்படியெல்லாம் ஒரு பாண்டு இருந்துச்சுன்னா அவர் சொல்லியிருந்திருக்காங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. தெரியும், ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, அவ்வளவுதான். நான் அவரை பார்க்கும்போது பேசிக்கிறதோட சரி, மற்றபடி வாய்ப்புக்காக ஆரம்ப காலகட்டத்தில் நான் போவேன்.
ம்.
ஆனால் அவரை போய் நம்ம தொந்தரவு பண்ற மாதிரி இருக்குமே. ஏன்னா ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கிற நடிகருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய சமாளிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்.
ம். ம்.
அதனால நம்ம போய் அங்கே ஒரு இதுவாக நின்றுக்கிட்டு ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கா மைண்ட்ல வரும், நம்ம தேவைங்கும் போது அதுவாக மைண்ட்ல வரும். அது வரைக்கும் நம்ம ஓடிட்டு இருப்போங்கிறது தான்.
ம்.
ஓ
ஓகே. ஜெயிலர் படத்துல வந்து சூப்பர் ஸ்டாரை நீங்க தான் கடத்துவீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அந்த சீன் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? ஐயோ சூப்பர் ஸ்டாரை நம்ம கடத்தினா நமக்கு நெகட்டிவிட்டி வருமே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, அதெல்லாம் எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியாது. எனக்கு சாரோட ஃபர்ஸ்ட் படம் கோலமாவு கோகிலா, அதில் நடித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் டாக்டரில் போய் பார்த்தேன். வெயிட் பண்ணுங்க கூப்பிட்றேன் அப்படின்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஜெயிலரில் தான் கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டோன்னே ஸ்பாட்டில் தான் எனக்கு அங்கே போய் தெரியும் என்ன சீனுங்கிறது.
ம்.
அப்புறம் நான் அதை பண்ணோடனே rajini சாரே நல்லா பண்ணுறாரு அப்படின்னாங்க.
யார் rajini sir சொன்னாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
சாருக்கிட்ட என்னை பற்றி ஏதோ கேட்டாங்க. அது என்னன்னு என்ன நானும் கேட்டுக்கல, அவர் சாரும் சொல்லலை.
ம். ம்.
யார் அவரு என்ன அதுன்னொடனே அப்புறம் சார் ஏதோ பேசுனாங்க, என்னங்கிறதெல்லாம் தெரில.
ம்.
அது 2 சீன் இருந்துச்சு. இங்கே ஒன்று பண்ணோம், ஹைதராபாத்தில் ஒரு சீன்.
ம்.
அது rajini சாரே சொன்னது, இந்த இது இப்படி பண்ணட்டும் அவரு அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனால் அந்த சீன் இல்லை, அது இந்த ஒரு சீன் தான் இருந்துச்சு.
ம். ஓகே. ஓகே. rajini சார் கூட எத்தனை படங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க சார்?
இது ஒரு படம் தான். rajini சார் கூட நான் ஜூனியர் ஆர்டிஸ்டா அப்போ சிவாஜி, அதுக்கப்புறம் உள்ள படங்கள்லாம் நான் பண்ணேன்.
இந்த ஒரு படம் தான். ம். ம். ஓகே. இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்து அவர் கூட நீங்க பண்ணிருப்பீங்க இல்லையா? இப்போ அவரை கடத்துற சீன் அவரை நம்ம டச் கூட பண்ணிக்கலாம் அப்படின்றப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தூரமா இருந்து பார்த்திருப்போம் ஒருத்தரை, ஆனா இப்போ அவர் பக்கத்துல.
என்னன்னா பிரமிப்பு மனசுக்குள்ள இருக்குங்க, ஆசை பிரமிப்பு எல்லாமே இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாரு நம்மக்கிட்ட ஈஸியாக, அது முன்னாடி எல்லா இன்டர்வியூ சொன்னது தான்.
ம்.
நானும் அவரும் காரில் உட்காந்து, நான் படுத்துருக்கணும், அவர் உட்காந்துருக்கணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவர் சார் வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் இல்லை நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாரு.
ம்.
நான் அப்படியே படுத்துருக்கேன், சார் அப்படியே உட்காந்துருக்காரு. ஒரு 2 நிமிஷம் உட்காந்துருக்கும் போது 2 பேரும் இப்படி உட்காந்துருக்கோம், இப்படிதான் இருக்கு ஃபேஸு.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், சரி அவர் பார்த்துக்கிட்டே இருந்துடக்கூடாதுல்ல, அது ஒரு டிஸ்டர்ப் ஆகிடும்ல, அதனால நான் இப்படி எதார்த்தம் இப்படி பார்ப்பேன், அவர் இப்படி பார்ப்பாரு, இப்படியா இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் நல்ல தருணமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் வேணா நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணிடக்கூடாது, அந்த ஒரு இது இருந்துச்சு. மற்றபடி நம்ம நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சாதான் நம்ம கரெக்டாக இருப்போம். நம்ம முதல்ல வேலையை கரெக்டாக செய்ய கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம். ஓகே. என்னைக்காச்சும் வந்து நான் ஏதாச்சும் ஒரு ஹீரோ வச்சு இவர் கூட கண்டிப்பா நம்ம வந்து கூட ஒரு படம் முழுக்க வந்து கூட டயலாக் கூட டிராவல் பண்ணி நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஏதாச்சும் ஒரு ஆக்டர் கூட?
எல்லா ஆக்டரும் கூட தான் எனக்கு அந்த ஆசை இருக்கும்.
ஏதாச்சும் ஒரு ஆக்டர் ரொம்ப பிடிச்ச ஆக்டர். இப்போ rajini சார் எடுத்துக்கோங்க, எல்லாருக்குமே அவங்களுக்கு அவர் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கும் அந்த மாதிரி.
இல்லை பொதுவாக எல்லாருக்குமே என்னன்னா ஒரு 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 வியாபார ரீதியாக பெரிய ஒரு ஆக்டர் கூட நடிக்கணுங்கிறது ஆசை இருக்கும்.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு படம் பெருசாக ஹிட் ஆகும் போது அதோட சப்போர்ட்டிங் கேரக்டரை பார்த்தா நான் எனக்கு என்ன ஆசை இருக்குன்னா, நான் இதை பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான்.
அப்படி எந்த கேரக்டர் சார் இதை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு அந்த புஷ்பா படத்துல ஒரு கேரக்டர் இருக்கும்ல, ஹீரோ கூட டிராவல் ஆகும்ல புஷ்பா படத்துல, அந்த கேரக்டர் நான் ரொம்ப எனக்கு நிறைய அந்த கேரக்டர் பார்க்கும்போது, படம் பார்க்கும்போது அதை அப்போ நிறைய ஐடியாவாக இருந்துச்சு.
எந்த படம்? ஆ. ம்.
நிறைய உடல் மொழியாகவே நிறைய எனக்கு அதை பார்த்தோன்னே ஒரு ஆசை இருந்துச்சு, இப்படி ஒரு கேரக்டர் வரும் நம்மளுக்கு அமைய மாட்டேங்குதுன்னு.
ம். ம். ஓகே.
நான் ரெண்டாவது நிறைய நல்ல படங்கள்ல நல்ல கேரக்டர்லாம் பார்க்கும்போது அந்த இது இருக்கும், அது எல்லாருக்குமே இருக்கும். அது ஒரு நல்லா நடிக்கணும்னு நினைக்கிறேன்.
தமிழ் சினிமாவுல ஏதாச்சும் ஒரு நாள் ஒரு படத்துல இந்த கேரக்டரை சொல்லுங்க, இந்த கேரக்டர் நான் நடிச்சிருக்கலாம்னு தமிழ் சினிமாக்குள்ள.
நிறைய ஹிட்டான எல்லா படங்கள்லையுமே சப்போர்ட்.
ஏதாச்சும் ஒரு படம் சொல்லுங்களேன்.
என்ன இப்படி கேட்குறீங்க? ஒரு படம்னா
இப்போ ஜெயிலர் படத்துலயே வந்து rajini சாரோட பையன் இருக்கு.
அது யோகி பாபு பண்ற கேரக்டர்லாம் நிறைய எனக்கு நான் அதை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
ஓகே, அது
அது எல்லாருக்குமே தோன்றது தானே. நம்ம சுயநலமா யோசிப்போம்ல, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம இருந்துச்சுன்னா அப்படிங்கிறது.
ம்
எனக்கு என்னன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் ஐடியாவாக நான் யோசிப்பேன், கொஞ்சம் ஏன் இது இப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது இருக்கும் எனக்கு.
ஓகே, இதை வந்து இப்படி மாடுலேட் பண்ணி பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி. அப்படி வந்து ஜெயிலர் படத்துல யோகி பாபு பண்ண எந்த சீன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிருப்பேன்னு உங்களுக்கு தோணுச்சு? அவரை எதுவும் பண்ண வேணாம், இந்த மாதிரி இந்த சீன் எனக்கு வந்துருந்துச்சுன்னா நான் இப்படி பண்ணிருப்பேன்னு உங்களுக்கு உங்களோட ஸ்டைலிங் ஒரு சீன்.
எல்லா சீனுமே தான். இல்ல ஒரு சீன் நீங்க எப்படி அதை அப்படி சொல்லுங்க?
ஒரே ஒரு
ஏன்னா நிறைய சீன் தோணாது, நிறைய சீன் தோணும்.
ம் ம்
அது பார்க்கும்போது ஒரு விஷயம், நான் நார்மலாக உட்காந்து படம் பார்க்கும்போது ஏதோ ஒரு கவுண்டர் அவர் ஒன்று போடுறாருன்னா இங்கே நம்மளா என்ன போட்டிருப்போம் அப்படிங்கும்போது அதுவா வரும்.
ம்
நம்ம அப்படிலாம் உட்காந்து படம் பார்க்கறது கிடையாது.
ம்
ஒரு போயிட்டு இருக்கும்போதே ஒன்று நமக்கு தோணும் டக்குன்னு.
ம்
அந்த மாதிரி விஷயம் தான். அந்த மாதிரி நிறைய ஆக்டர் படங்கள்லாம் எனக்கு அந்த மாதிரி தோணும்.
ஓகே. இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆக போற படம் வந்து மன்சூர் அலிகானோட கூட நடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
தினேஷ், கெத்து தினேஷ் சார்.
ம் கத்தி
ஆமாம், இது கருப்பு பல்சர்னு ஒரு படம் இந்த மாதம் 30 ரிலீஸ், ஜனவரி 30 ரிலீஸ்.
ரிலீஸ் ஆகும்.
ஆமாம், அதில் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
மன்சூர் அலிகான் சாரோட அசிஸ்டண்ட்டாக ஒரு இது பண்ணியிருக்கேன்.
ம்
அது 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை தவிர்த்து இன்னும் நிறைய என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் நீங்க கமிட்டா இருக்கு?
ஆமாம், இன்னும் நிறைய நிறைய படங்கள், சின்ன சின்ன கேரக்டராகவே நிறைய படங்கள் இருக்குது. த்ரோட் கேரக்டர் பார்த்தீங்கன்னா நாளை இயக்குனரில் மணிராம் சார்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவில ஷார்ட் ஃபிலிம் பண்ணி சீசன் 2ல 3ல வின் பண்ணார்.
ம்
அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் மேலே ஆச்சு முடிஞ்சு.
ம்
அது இந்த வருஷம் ரிலீஸு.
ம்
அது பார்த்தீங்கன்னா நான் ராமர், vijay டிவி ராமர், பாடகர் அந்தோணிதாஸ் அண்ணா, ரேஷ்மா, இவங்க 4 பேர் தான்.
ம் ம்
அது ஒரு ஃபேண்டசி ஃபிலிம், ஒரு மாயாஜால் ஃபிலிம் மாதிரி உள்ளது.
ம் ஓகே.
அது ஒன்று பண்ணியிருக்கோம். அது ஒரு நல்ல படமாக வரும் கண்டிப்பாக.
ம்
அது பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ அடுத்தடுத்து நிறைய கமிட்மெண்ட் இப்போ தான் சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த 2026 ஒரு நல்ல வருஷமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை நிறைய தருது.
ஓகே. இப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆசையோட வந்து சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்திருப்போம். எல்லாமே சின்ன சின்ன கேரக்டரா நடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு என்னைக்காச்சும் பெரிய கேரக்டர் வராதா, பெரிய கேரக்டர் வரணுன்றதுக்காக ஆசைப்பட்டு ஓடுனது உண்டா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நாள் முழுக்க அலைஞ்சு தேடினது உண்டா?
பெரிய கேரக்டர் நிறைய பண்ணியிருக்கேன். நான் நிறைய படம் பெரிய கேரக்டர், த்ரோட் கேரக்டர்லாம் பண்ணேன். ஆனால் என்ன அந்த படங்கள்லாம் வந்து பெருசாக ஹிட் ஆகலை. நான் ஒரு 10 சாங்கில் ஆடியிருக்கேன். இப்போ ஒரு 10 படத்துக்கு ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இதெல்லாம் என்னென்னா பெருசாக ஹிட் ஆகலை, எல்லாம் சின்ன படங்களாகவே அமைஞ்சிருச்சு.
ம் ம்
நான் ஒரு சீன் 2 சீன் பண்ண அந்த பெரிய படங்கள் தான் கொஞ்சம் அப்படியே நம்மளை அடையாளப்படுத்திட்டு வருது. என்னென்னா சின்ன படம் சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர்னு பார்க்கறது கிடையாது. அது அந்த சூழ்நிலை என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கிறது. என்னென்னா எந்த சூழ்நிலையிலையும் அந்த கேரக்டரை நம்ம சரியாக செய்யணும். அது ஒன்று தான் என்னோட இலக்கு.
ம் ம்.
Okay sir.
ஆனால் எல்லாம் பாராட்டுறாங்க எல்லா இயக்குநர்களும், ஆனால் வாய்ப்பு தர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஒன்று, நம்ம பிஸ்னஸ் ரீதியாக கொஞ்சம் உயர்ந்துக்கணும், அது மட்டும் தெரியுது.
ம். ஓகே.
ஏதாவது ஒரு பணம் நமக்கு அமையணும், நம்ம வியாபார ரீதியாக கொஞ்சம் உயரணும், நம்ம டிமாண்டாக இருக்கணும்.
ஃபேமஸ் ஆயிருக்கணும். ம்.
அப்போ தான் எல்லாருமே நம்மளை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது வரும் அப்படிங்கிறது மட்டும் புரியுது.
ம். ஓகே. ஓகே. இங்க வந்து ஃபேமஸா இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா சார்? திறமை இருந்தா ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. அது திறமைக்கு எப்பயுமே காரணம் இல்லாமல் ஒரு பந்துக்குள்ள காற்று அகப்படாது அப்படிங்கிறது என்னோட இது.
ம். ம்.
ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல, நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அந்த காரணத்தை நம்ம கைவிடாம அதுக்கான முயற்சியை நம்ம பாதுகாத்து எடுத்துக்கிட்டே போகணும். கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.
ஓகே. இப்போ வந்து நீங்க அடியாளா பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஒரு ஹீரோயினோட ஃப்ரெண்டா ஒரு பொண்ணு நடிக்கிறா, இல்ல ஹீரோவோட ஃப்ரெண்டா ஒரு பையன் நடிக்கிறான், ஹீரோ கூடயே டிராவல் பண்ணி ஒருத்தவங்க நடிக்கிறாங்கன்னா அவங்களோட ட்ரீம் என்னவா இருக்கும்னா நான் ஹீரோ ஆகணும்னு இருக்கும். இப்போ அடியாளா நடிக்கிறவங்க நான் வில்லன் ஆகணுன்ற ஒரு மோட்டிவோட நடிப்பாங்க. ஸோ உங்களோட மோட்டிவ் என்ன சார்?
என்னோட மோட்டிவ் என்னன்னா, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நல்ல ஒரு நடிகர் இருக்காரு அப்படிங்கிறது ஒரு தமிழ் ஃபிலிமுக்கான ஒரு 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 பெருமையாக கூட இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
ம்.
நிறைய பிறமொழி படங்கள்ல இருந்து நம்ம இங்கே நடித்து பிறமொழி படங்கள்ல நிறைய நடிக்கணும், நம்ம ஒரு ஒரு சிறந்த ஒரு நடிகராக இருக்கணும்.
ம். ம். ம்.
நான் பண்ணுவேன், எனக்கு அந்த கான்ஃபிடன்ட் நிறைய இருக்குது. நான் பண்ண படங்கள்ல நிறைய அதுக்கு சாட்சியாகவும் இருக்குது. நான் இன்னமும் நல்லா பண்ணுவேன்.
ஓகே.
எனக்கு கரெக்டான இன்னும் படங்கள் அமையலை, நான் நல்லாவே நடிப்பேன்.
ம். ம்.
அதுதான் என்னோட ஆசை, ஒரு ஒரு உலகறிந்த நடிகராக ஆகணுங்கிறது தான்.
ஓகே.
அது எந்த கேரக்டராக இருந்தாலும் உலகறிந்த நடிகர் அவ்வளோதாங்க.
உலக நாயகனாவா?
என்ன தமிழ் நம்ம ஒரு மொழியில இருக்கோம், அந்த மொழியை பெருமைப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா இருக்கணும்.
ஓகே.
நம்ம கலைத்துறையில இருக்க அது அப்படி அமையணுங்கிறது தான்.
ஓகே. ஹீரோ ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கீங்களா சார்?
ஹீரோ அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு முதன்மை கதாபாத்திரம் இருந்துச்சுன்னா நிறைய நான் பண்ணேன்.
ம்.
நான் இந்த லாஸ்ட்டாக சத்யம் டிவி அவங்க இதுக்கு ஒரு வெப் சீரிஸ் மாதிரி ஒன்று பண்ணேன், ஒரு டெலிஃபிலிம் மாதிரி ஒரு 2 மணி நேரம்.
ம்.
அது நான் ஒரு கதையை முன்னெடுத்து எடுத்துகிட்டு போகிறதே நான் தான்.
ம். ம்.
அந்த மாதிரி நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிருக்கீங்களா? எந்த சேனல்ல சார்?
இல்லை, சும்மா இண்டிவிஜுவல் இதுதான்.
இண்டிவிஜுவலா நீங்களே பண்ணிக்கிறது.
ஆமாம்,
Okay sir. இப்போ
நிறைய பைலட் மூவி என்னை வச்சு நிறைய பண்ணியிருக்காங்க.
உங்களை வச்சு பைலட் மூவி பண்ணியிருக்காங்களா? Okay sir. இப்போ நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்டாவோ இல்லை ஜூனியர் ஆர்டிஸ்டாவோ இருக்கும்போது நமக்கு கரெக்டான இன்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. படம் வந்தால் தான் நமக்கு அன்னைக்கு அந்த ஷூட்க்கு போனால் மட்டும்தான் நமக்கு இன்கம் வரும். அதுவும் ஒரு 2000மோ 3000மோ 1000மோ 1000 ரூபாவோ அப்படி தான் இருக்கும். ஸோ இதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க சார்?
இப்போ ஓகே, ஓரளவு போனால் கொஞ்சம் அந்த ஒரு ஒரு மரியாதையான பேமெண்ட் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி தாங்க வரணும்.
ம்.
ஒரு ஒரு எனக்கு நான் என்னோட அனுபவத்துலேருந்து ஒன்று சொல்லணும்னா, எதையும் தாக்கு பிடிச்சிருக்க கற்றுக்கணும். இங்கே எல்லாமே வந்து பொதுவாக தான் இருக்குது.
ம்.
சுகம் பொதுவாக தான் இருக்குது, துக்கம் பொதுவாக தான் இருக்குது, கோபம் பொதுவாக தான் இருக்குது. இது எதுலேயும் அகப்பட்டுக்க கூடாது.
ம்.
நம்ம எதுக்கு வந்தோமோ அதை இது பண்ணணும். நிறைய கற்றல் வேணும். வெறும் சும்மா நம்ம வெறும் நடிகன்னா அப்படியே வெறும் நடிகர் நடிகன்ட்டே போகக்கூடாது.
ம்.
நடிகருக்கு நடிக்கிறதுக்கான நிறைய பயிற்சிகள் வேணும்.
ஓகே.
நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பயிற்சி ரொம்ப முக்கியம். ஒரு டயலாக் கொடுத்தா இப்போ டக்குன்னு இது பண்ணுறதுக்கு வந்து என்னென்னா நிறைய திருக்குறள் கை கொடுக்கும்.
ம்.
திருக்குறள் 1.5 2 வரி தான். 2 வரியை நீங்கள் 2 தடவை பார்த்துட்டு 2 தடவை சொல்ல கற்றுக்கணும். இந்த ப்ராக்டிஸு திருக்குறளை நீங்கள் அதுக்கு கையாளலாம்.
ம்.
திருக்குறளை நான் குறைச்சி மதிப்பிட்டதா நினைக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு ரொம்ப சப்போர்ட்.
ம்.
ஒரு 2 லைனாக ஒரு ரெண்டு தடவை இல்லை 3 தடவை படிச்சுட்டு நம்ம மறுபடியும் அதை சொல்ல தெரியுதுன்னா நீங்கள் அந்த டைலாக்கை ஒரு 4 வரி டைலாக்காக இருந்தால் கூட ஈஸியாக சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே. Okay sir. இப்போ வந்து குட்டி குட்டி ரோல்ல நடிக்கிற எல்லாருமே வந்து அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வரலன்னா அடுத்ததா அவங்க எடுக்கிற ஸ்டெப்பு பிக் பாஸ். பிக் பாஸ்க்கு போனோம்னா நம்ம பிரபலம் ஆயிடுவோம், நமக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா சார் பிக் பாஸ்க்கு போகணும்னு?
இல்லை,
இனிமே ஐடியா ஏதாச்சும் இருக்கா போகணும்னு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு பிக் பாஸ் நான் எனக்கு நடிக்கணுங்கிறது தான், நடிப்பில் பிஸியாக இருக்கணுங்கிறது தான்.
ம்.
அதை தாண்டி
பிக் பாஸ்க்கு போனா வாய்ப்புகள் கிடைக்கும் சொல்றாங்களே, அதை நீங்க நம்புறீங்களா சார்?
இன்னைக்கு வாய்ப்புகள் எல்லாம் ஒரு ஒரு பிரபலியமானா அது ஒரு ரொம்ப பெரிய பிரபலியமாக ஒருத்தவங்க ஆகுறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நடிக்க வச்சா இந்த மூஞ்செல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு படம் பார்க்க வருவாங்கங்கிறது இன்னைக்கு வந்து இயக்குநர்கள்ட்ட ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது.
ம். ம்.
எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நான் எப்பயுமே சினிமா வழியாக தான் போகணும் அப்படிங்கிறது தான். நம்ம இப்படி முயற்சி பண்ணியே போகணுங்கிறது தான் எனக்கு அப்பையிலேருந்து.
ம்.
நான் ஏறத்தாழ 20 வருஷங்கிட்ட இருக்கேன்.
ம்.
எனக்கு அப்பையிலேருந்தே அதுதான். நம்ம இந்த சேனல் சார்ந்து கூட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியெல்லாம் இது இருந்துச்சு.
ம்.
எனக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ஓகே.
நம்ம எந்த சேனல் சார்ந்தோ போயிடக்கூடாது, நம்ம வந்து சினிமா வழி பயணமாக தான் சினிமாவுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு அது என்னமோ எனக்கு அது ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு இதுவாக விஷயமா இருக்கு.
ம். Okay sir. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்ம நடிக்கணும்னா நிறைய பயிற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு, நீங்க எந்த அளவுக்கு பயிற்சிகள் பண்ணியிருக்கீங்க சார்?
பண்ணுவேன், அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது.
ம்.
எப்பயாவது எப்பயாவது பண்ணுறது உண்டு.
Okay sir.
ஏதாவது படம் பார்க்கும்போதோ இல்லை ஏதாவது மொபைல் ஏதாவது பார்க்கும்போதோ ஏதாவது நல்ல வசனங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வசனங்களை ஒரு 2-3 தடவை ப்ளே பண்ணி பார்த்துட்டு நம்மளா நடித்து பார்க்குறது.
ம். ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்க திரைத்துறை பயணத்தை பத்தி வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தோம். எங்களுக்காக உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க. FilmFlick நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Badass, Mr. Leonidas is a badass.